அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செல்லூர் ராஜுவின் பேச்சால் கடும் கோபத்திற்கு ஆளான எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். தமிழகத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று கல்வித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வந்தது. அப்பொழுது முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த செல்லூர் ராஜு அவர்கள் மதுரையில் அவர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கல்லூரி வேண்டும் என கேட்டிருந்தார். மேலும் அந்த கல்லூரி இருபாலர் கல்லூரியாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த அப்பாவு அவர்கள் அதிமுகவை விமர்சனம் செய்து பேசினார். அதற்கு அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டார்கள். இதனால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தனது பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடுகிறேன் என கூறிவிட்டு அந்த பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டார். அதன் பின்பு இந்த கேள்விக்கு தமிழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சரான திரு கோவி செழியன் அவர்கள் பதிலளித்திருந்தார்கள். மதுரையில் ஏற்கனவே மூன்று அரசு கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு தனியார் கல்லூரிகளும் செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மதுரையில் மீண்டும் ஒரு கல்லூரியை திறப்பது என்பது சாத்தியமற்றது. மேலும் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் கூறிய பகுதியில் ஏற்கனவே ஒரு கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே கலைக்கல்லூரி இருக்கும் இடத்தில் மீண்டும் ஒரு கலைக்கல்லூரி தேவை இல்லை என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. எனவே அந்த இடத்தில் மீண்டும் கல்லூரி கட்டுவதற்கு ஏதுவான சாத்தியக்கூறும் இல்லை. மேலும் எதிர்காலத்திலும் அங்கு கல்லூரி வராது என பேசியிருந்தார். அப்பொழுது இல்லை, அந்த இடத்தில் கல்லூரி வேண்டும், எங்களது தொகுதி மக்கள் தொடர்ந்து கல்லூரிக்கு சென்று வர மிகுந்த சிரமப்பட்டு வருகிறார்கள், அந்த பகுதியில் கல்லூரியை கட்டியே ஆக வேண்டும் என குரல் கொடுத்தார். அதற்கு கோவி செழியன் அவர்கள், நீங்கள் ஏற்கனவே பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீர்கள், மேலும் நீங்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தீர்கள், அப்பொழுது கல்லூரியை பெற்றிருக்கலாமே, அப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். அதற்கு செல்லூர் ராஜு அவர்களோ, நாங்கள் அப்பொழுது எதுவும் செய்யவில்லை என்றுதான் எங்களுக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை, ஆனால்தான் நாங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்துள்ளோம், நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆளும் கட்சி என்பதனால்தான் உங்களிடம் கேட்கின்றேன் என பதிலளித்திருந்தார். இதனால் அவையில் சிறிது நேரம் அமைதி உருவாயிற்று. ஏனெனில் எந்த கட்சியினரும் தாங்கள் ஆட்சியில் இருந்தபோது எதுவுமே செய்யவில்லை என்று கூறியது கிடையாது. ஆனால் செல்லூர் ராஜு எடுத்த எடுப்பிலேயே தான் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் அதிமுக ஆட்சி காலத்தில் எதுவும் செய்யவில்லை, அதனால்தான் அதிமுக தோற்றது, அதனால்தான் திமுக வெற்றி பெற்றது என்பது போன்று சபையிலேயே கூறினார். இது அவை குறிப்பிலும் ஏறியது. இதனால் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளானதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியும் மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளானதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் பலர் தொடர்ந்து இதுபோன்று முன்னுக்கு பின் முரணான செய்திகளை பரப்பி வருகிறார்கள். அவர்கள் பேச்சிலேயே பல விமர்சனங்களை ஏற்படுத்தும் வண்ணம் உருவாகிவிடுகிறது. இதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக அதிமுகவின் பொருளாளரான திரு திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு இவர்கள் தொடர்ந்து என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் தேவையற்றதை பேசி கட்சிக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இதனால் கூட்டணிக்கு வரக்கூடியவர்களே கூட தயங்குகிறார்கள். ஏற்கனவே செல்லூர் ராஜுவுக்கு தர்மாகோல் ராஜு என்ற ஒரு பட்டப்பெயர் உள்ளது. இவர் அமைச்சராக இருக்கும் பொழுது வைகை அணையின் நீர்மட்டம் குறையக்கூடாது என்பதனால் தர்மாகோலை வைத்து வைகை அணையை மூட திட்டமிட்டிருந்தார்கள். இது மிகப்பெரிய ஃபெயிலியராக மாறியது. இதனால்தான் அவரை தர்மாகோல் ராஜு என அனைவரும் கிண்டல் செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் தேவையற்ற ஒரு பேச்சை பேசியது அவையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் தன்னை தர்மாகோல் ராஜு என்று கூறியவர்களுக்கு செல்லூர் ராஜு ஏற்கனவே ஒரு பதில் அளித்திருந்தார். இந்த தர்மாகோல் திட்டத்தை நானாக முன்னெடுக்கவில்லை, எனக்கு உதவியாக இருந்து பணி செய்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் எனது உதவியாளர்கள்தான் இந்த திட்டத்தை முன்மொழிந்தார்கள். அதைத்தான் நான் வழிமொழிந்தேன். நானாக எந்த திட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை. அவ்வளவு படித்த மெத்த படித்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் கொண்டு வந்த திட்டம் அது. அது ஃபெயிலியர் ஆனதற்கு என்னை தர்மாகோல் ராஜு என அனைவரும் கிண்டல் செய்கிறார்கள். அதனால் நான் வருத்தப்படவில்லை. நான் தொடர்ந்து மக்களுக்காக பாடுபடக்கூடியவன், மக்களுக்கான சேவகன். நான் தொடர்ந்து அதிமுகவினுடைய தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களுக்கும் உழைத்து வருகிறேன். என்னை யார் எவ்வாறு இழந்தாலும் அது பற்றி நான் கவலைப்படுவதாக இல்லை. எனது திட்டமும் லட்சியமும் மக்கள் சேவையே என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.